வணக்கம் கலியுக சகுனி நேயர்களே. இந்த படத்தை பார்த்தவுடன் நாம் என்ன புரிந்து கொள்ள முடிகிறது? நான் வரையும் படம் பாம்பு என்னை கடிக்கின்றது, தன்வினை தன்னை சுடும் என்பதுதான் இதன் அர்த்தம் என நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. அது என்ன தன்வினை தன்னை சுடும் என்ற ஒரு வார்த்தை, ஒரு வாக்கியம் நமது மனித குலத்தை சுற்றி வருகிறதே, இது உண்மைதானா என்று நாம் பலமுறை யோசித்திருப்போம். இது கட்டாயம் நடக்கும் என்ற எண்ணத்துடன் தான் நாம் வாழ்ந்து வருகிறோம். அதுதான் சத்தியம், அதுதான் நியாயம், அதுதான் நாணயம். சரி, பார்க்கலாம். இதோ இந்த படத்தில் தெரியுபவர் யாரென்றால் பட்டினத்தார். பட்டினத்தார் கதைகள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். பெரும் செல்வந்தர் பட்டினத்தார். இருந்தும் அவர் சந்நியாசி வாழ்க்கையை தேர்ந்தெடுத்தார். உதாரணத்திற்கு ஏர்செல் என்ற நிறுவனம், பெருநிறுவனம். அந்த நிறுவனத்தின் தலைவரின் மகன் தற்போது சந்நியாசி வாழ்க்கையை தேர்ந்தெடுத்து விட்டார், பெரும் கோடீஸ்வரன். அதே போன்றுதான் இந்த பட்டினத்தாரும் சந்நியாசி வாழ்க்கையை தேர்ந்தெடுத்தார். அப்போது இவர் சந்நியாசியாக தெருவில் சுற்றி திரிவது, நல்ல உடை அணிவதில்லை, ஒரு துண்டை கட்டிக்கொள்வார், முடி தாடி என பட்டைகள் அடித்து கொண்டு சுற்றி வருவார். அது அவரது உறவினர்களுக்கு பிடிக்கவில்லை. அவரது உறவினர்கள் வீட்டில் ஒரு குழந்தை இருந்தது. அந்த குழந்தைக்கு மாப்பிள்ளை பார்த்து கொண்டிருந்தார்கள். அப்போது இந்த குழந்தையின் மாமா இப்படி சன்னியாசியாக அலைகிறார் என்றவுடன் அவர்கள் அந்த பெண்ணை நிராகரித்தார்கள். அப்படி நிராகரித்தவுடன் அந்த உறவினர் பெண், பட்டினத்தாரின் தங்கை, தனது அண்ணனிடம், நீ இப்படி அலைவது நன்றாக இல்லை, எனது குடும்பத்திற்கு கேவலமாக உள்ளது, எனது மகளை பெண் பார்க்க வருபவர்கள் கேவலமாக பேசுகின்றனர் அண்ணா என்று கூறினார். அதற்கு பட்டினத்தார் சிறிதும் செவி சாய்க்கவில்லை. இது எனது சுதந்திரம், இது எனது எண்ணம், இது எனது முடிவு, இதில் உங்களுக்கு என்ன பிரச்சனை என்று கூறிவிட்டு அவர் எப்போதும் போலே இருந்து வந்தார். ஒரு நாள் அந்த தங்கை பட்டினத்தாரை தனது வீட்டிற்கு விருந்திற்கு அழைத்தார். தனது அண்ணனுக்கு ஓட்டை அப்பம் மிகவும் பிடிக்கும். உனக்கு ஓட்டை அப்பம் நான் செய்து வைத்துள்ளேன், நீ வா, வந்து சாப்பிட்டு விட்டு போ என்றாள். பட்டினத்தாரும் வீட்டிற்கு சென்றார். பட்டினத்தார் தான் தெய்வ தீர்க்க தரிசியாயிற்றே. அப்படி வீட்டிற்கு அவர் சென்று சாப்பிடுவதற்காக அமர்ந்தார்.
ஒரு அப்பத்தை எடுத்து, அந்த ஓட்டை அப்பம் உளுந்த வடை போன்று ஓட்டை இருக்கும், தனது விரலில் மாட்டி சுற்றினார். சுற்றியவுடன் அவரது ஞான திருஷ்டியில் தெரிந்தது இதில் விஷம் கலந்திருப்பது. உடனே பட்டினத்தார் ஒன்றுமே அவர்களிடம் பேசவில்லை. எழுந்தார். அவர்கள் வைத்திருந்த அந்த ஓட்டை அப்பம் அனைத்தையும் கையில் அள்ளிக்கொண்டார். அள்ளிக்கொண்டு ஒன்றும் பேசாமல் வெளியே சென்றவர் அவர்கள் வீட்டு கூரையில் அனைத்தையும் எறிந்து விட்டார். எறிந்துவிட்டு தன்வினை தன்னை சுடும் என்று கூறிவிட்டு அப்படியே நடக்க ஆரம்பித்து விட்டார். இவர்கள், அண்ணா என்னவாயிற்று, வா சாப்பிட்டு விட்டு போ, ஏன் செல்கிறாய் என்று அழைத்தார்கள். அவர் திரும்பியே பார்க்கவில்லை. அவர் சென்றவுடன் அவர் கூரையில் எரிந்த ஓட்டை அப்பங்கள் தீப்பிடித்து எரிய ஆரம்பித்து விட்டது. கூரையும் சேர்ந்து எரிந்தது. பாருங்கள், இதன் அர்த்தம் என்னவென்றால் தன்வினை தன்னை சுடும். அவர்கள் வைத்த விஷம் நெருப்பாக மாறி அவர்களையே அழிக்கும் வேலையை செய்து கொண்டிருக்கிறது. இதைத்தான் கூறுகிறார் பட்டினத்தார், தன்வினை தன்னை சுடும் என்று. இந்த ஓவியமும் அதைத்தான் கூறுகின்றது. அவர் செய்யும் செயல் நல்ல செயலாக இருந்தால் நன்மையே கிடைக்கும். ஆனால் அவர் வரைவது நாகப்பாம்பு. அந்த நாகப்பாம்பு விஷத்தன்மை உடையது. அது உன்னை கடிக்கத்தான் செய்யும். அது ஆகையால் தான் நாம் செய்யும் ஒவ்வொரு செயலும், நாம் எடுக்கும் ஒவ்வொரு முடிவும் நன்மையாகவே இருக்க வேண்டும். ஆங்கிலத்தில் கூறுவார்கள், பாசிட்டிவாக நினைத்துக்கொள், எதிர்மறை எண்ணங்கள் வேண்டாம், நெகட்டிவ் வேண்டாம், பாசிட்டிவ் நேர்மறை எண்ணங்களை நினைத்து அதை நாம் செயல்படுத்தினால் அனைத்தும் நன்மையாகவே நடக்கும் என்பதுதான் இந்த கதையின், இந்த ஓவியத்தின் மூலம் நாம் அறிந்து கொள்ள முடிகிறது. ஆகையால் நல்லதையே நினைப்போம், நல்லதையே செய்வோம், அனைவரும் வளமுடன் வாழ வேண்டும் என வாழ்த்துவோம். வாழ்க வளமுடன்.